PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எரேமியா அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை பத்தொன்பது. அவர்கள் உனக்கு எதிராக போராடுவார்கள், எனினும் உன்மேல் வெற்றி கொள்ள அவர்களால் இயலாது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் அநேகர் உங்களுக்கு எதிராக செயல்படலாம். அநேகர் நமக்கு தெரியாமலே பல சதி திட்டங்கள் தீட்டலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுவது, எத்தனை நபர்கள் உங்களுக்கு எதிராக வந்தாலும், எத்தனை சூழ்நிலைகள் எதிர்மறையாக நின்றாலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். எவராலும் உங்களை மேற்கொள்ள முடியாது என்று திட்டவட்டமாய் இறைவன் இன்றைக்கு வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எவராலும் உங்களை மேற்கொள்ள முடியாது. எவராலும் உங்களை வென்றுவிட முடியாது. இறைவனே உங்கள் பட்சமாய் இருக்கின்றார். அவரை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.
என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல. உம்மை நம்பி வாழ்பவர்க்கு ஏமாற்றம் இல்ல, ஏமாந்து போவதற்கும் நீர் விடுவதில்ல.